நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் குரோதி வருஷம் ஆடி மாதம் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான காலத்தை ஆடி மாதம் குரோதி வருஷத்தை சொல்கிறோம். இந்த மாதத்தில் வரக்கூடிய கோச்சாரம் என்ன, இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்காக என்னென்ன பலன் அப்படின்றதையும் கடைசியாக பார்க்கலாம். முதல்ல இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். ஆடி மாதம் அப்படின்னு சொல்லும்பொழுது இந்த ஆடி மாதத்தில் திருமணங்கள் வைபவங்கள் எதுவும் நடக்கிறதில்லை. அதே மாதிரி மார்கழி மாதத்துலேயும் நடக்கிறதில்லை. இந்த மாதத்தில் பார்த்தாலேனால் ஆடி மாதத்தில் கோச்சாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் பிரகாரம் பார்த்தால்னா ரிஷபராசியில் செவ்வாயும் குருவும் இருக்க, கடகராசியில் சூரியன் புதன் சுக்கிரன் மூன்று கிரகங்கள், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, இந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் சுக்கிர பகவான் கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு செல்றார். அதாவது எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி அன்னைக்கு கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு போகிறோம். இது இந்த மாதத்தினுடைய கோல்சாரம். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பௌர்ணமி, குரு பூர்ணிமா அப்படின்னு சொல்லக்கூடியது. அதை தவிர ஹயக்ரீவ ஹயக்ரீவர் உதித்த நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது, கல்விக்கு எல்லாம் கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடியது, சரஸ்வதிக்கே குருநாதர்னு சொல்லக்கூடியவரும், படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் எல்லாமே வந்து இந்த ஹயக்ரீவ சோஸ்திரத்தை சொல்கிறதும் ஹயக்ரீவர் கோவிலுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக அவருடைய கல்வி ஞானம் நல்லபடியாக இருக்கும். ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதிகள் சுவாமிகளுடைய ஜெயந்தி வருது. அதற்கு பிறகு இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு வாஸ்து நாள் வருது. வாஸ்து நாள் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆறு இருபத்தி ஆறு ஐம்பத்தி ரெண்டுலேருந்து எட்டு இருபத்தி ரெண்டு வரலும் உண்டான ஒன்றரை மணி நேரம் தொண்ணூறு நிமிஷங்கள். பொதுவாகவே வாஸ்து நாள், வாஸ்து கண் விழிக்கும் நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு எட்டு நாள் தான் வரும். அதுவும் இந்த ஆடி மாதத்தில் வரும். நார்மலாக ஒரு ஆடி மாதத்தில் ஒரு நாள் வரும். இது வந்து வாஸ்து கண் விழிக்கும் பொழுது எந்தவித தோஷமும் இல்லாத காலமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம், அடிக அதாவது மனைகோல் விடலாம், அதை தவிர வந்து அடித்தளம் பண்ணலாம், அதை தவிர க கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிக்கிறது, புதுசாக வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் இது பண்ணுறது பண்ணலாம். இது வந்து அஞ்சு வகையாக இந்த ஒன்றரை மணி நேரத்தை பிரிக்கிறோம். பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக வாஸ்து புருஷன் கண் திறக்கிறதும், அவர் காலை கடன் முடிக்கிறதும் ஒரு ஒரு இதுவும், அதற்கு பிறகு வந்து அவர் நீராட போகிறதும், அதற்கு பிறகு வந்து பூஜை செய்கிறதும், அதற்கு பிறகு வந்து அவர் சாப்பிட்றதும், தாம்பூலம் தரிக்கிறதுன்னு அஞ்சு வகையாக பிரிக்கிறோம். இதில் சாப்பிட்ற நேரமும் தாம்பூலம் தரிக்கக்கூடிய நேரமான முப்பத்தி ஆறு நிமிஷம், கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷம் வந்து மிகவும் ஏற்றம். அந்த காலகட்டத்தில் போடக்கூடிய வாஸ்து பூஜை, அதாவது எந்த ஒரு வீட்டுக்கு வந்து அடிக்கால் போடுறது, அதெல்லாம் வந்து மனை பூஜை போடுறது, இதெல்லாம் வந்து ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். கண்டிப்பாக அந்த ப்ராஜெக்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். இந்த மாதத்தில் பார்த்தாலேனால் ஆடி மாதம் முப்பத்தி ஓரு நாளுமே விசேஷம்தான். ஆடி பூரம் ஆண்டாள் உதித்த தினம், அதை தவிர ஆடி தபசு வருது. அதை தவிர ஆடி சுவாதி கருட பகவான் உதித்த தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்த மாதத்தில் இருபத்தி ஒம்பது ஏழு அன்னைக்கு ஆடி கிருத்திகை, முருகனுக்கு ஏற்ற தினம். பால் குடம் எடுத்துன்னு போகிறது அதெல்லாம் வந்து பண்ணுவாங்க. ஆடி கிருத்திகையிலேருந்து ஆறு மாதம் தை மாதம் வரலும் வந்து விரதம் இருந்து எல்லா விதமான தோஷங்களும் மற்று, அதை தவிர வந்து குழந்தை பாக்கியத்திற்கு விரத விரதம் இருக்கிறதும், கடன் எதிரிகள் துன்பங்களிலிருந்து விலகி விலகிக்கிறதுக்கும் முருகனுக்கு விரதம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இது அமையிறது. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ஆடி பெருக்கு, பதினெட்டாம் ஆடி பதினெட்டாம் தேதி ஆடி பெருக்குன்னு சொல்கிறோம். ஆடி பதினெட்டு முடிஞ்சதற்கு பிறகு தான் உங்களுக்கு வந்து ஆடி மாதம் முடிஞ்சதாக கணக்கெடுத்து பொண்ணு பார்க்குறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்து கல்யாணத்துக்கு ஜாதகம் மாற்றுறதெல்லாம் பண்ணுவாள். இந்த மாதம் மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆடி பெருக்கு வருது. அதற்கு பிறகு நாலாம் தேதி அன்றைக்கி ஆடி அமாவாசை, தட்சிணாயன புண்ணிய காலத்தின் முதல் அமாவாசை, பெரிய அமாவாசைன்னு சொல்லக்கூடியது. அதாவது தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வரக்கூடிய அமாவாசையும் உத்தராயண புண்ணிய காலத்தில் வரக்கூடிய தை அமாவாசையும் மிகவும் விசேஷமானது. ஏன்னா பித்ருகளுக்கு அதாவது அவர்களுக்கு உண்டான க கிரமங்களை செய்யாமல் கர்மாக்களை செய்யாமல் இருப்பவர்கள் கண்டிப்பாக எல்லோருமே பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை அன்றைக்கி போய் செஞ்சுட்டு வரணும். ஆடி அமாவாசை அருகில் இருக்கக்கூடிய வீரராகவ பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம் திருவள்ளூரில். இந்த மாதம் வந்து ஏழாம் தேதி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தாலேயானால் திரு ஆடிப்பூரம், திரு ஆடிப்பூரம்னு சொல்லக்கூடியது வந்து ஆண்டாள் வந்து உதித்த நாள். ஆண்டாளை பற்றி சொல்லணும் அப்படின்னா நாச்சியார் திருமொழியும் திருப்பாவை இந்த ரெண்டு விசேஷமான இதுவை கொடுத்துருக்காங்க. முப்பது நாள் மார்கழி மாதத்தில் சொல்லக்கூடிய எல்லா பாசுரங்களும் அவளுடையதே. மார்கழி மாதமே வந்து ஆண்டாளுக்கு உண்டானது. ஆண்டாள் ஆடி மாதத்தில் பிறந்து ஆடி பூரம்னு சொல்லி பெரிய ஏற்றத்தை கொடுத்துருக்கா. எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ஆடி தபசு, அதாவது ஊசி முனையில் நின்று தவம் செய்து ஹரியும் ஹரனையும் ஒன்றாக பார்க்க வேண்டும்னு இருந்த கோலம் அது. அதனால் வந்து ஆடி தபசு பன்னெண்டு நாள் பெரிய விசேஷமாக நடக்கும். இது சங்கரன் கோவிலில் பெரிய ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். இந்த மாதத்தில் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது கடைசி நாள் பார்த்தாலேயானால் வரலட்சுமி விரதம், இதுவும் பெரிய ஏற்றமான காலகட்டம். இந்த மாதத்தில் எல்லாமே ஏற்றமான காலகட்டமாக அமைய போகிறது. ஆடி மாதம் பொதுவாகவே வீட்டினுடைய ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் பண்ணாமல் கோவில்கள் பொது காரியங்கள்லாம் பண்ணுறது ரொம்பவும் பெரிய விசேஷம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதத்தில் மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கு. உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக இந்த மாதம் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் என்ன அப்படின்றதையும் சொல்லுவோம், என்ன எளிய பரிகாரம்ன்றதையும் சொல்கிறேன். சிம்மம், மகம், பூரம், உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சூரிய பகவான் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். இந்த மாதம் பார்த்தாலேயானால் ஆடி மாதம் தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பிக்கிறது. பன்னெண்டாம் இடத்துலேருந்து, அதாவது ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துலேருந்து சூரிய பகவான் இருக்கார். சூரியன் சந்திரன் வீடுகளில் ச சூரிய பகவான் இருக்கார். அதாவது சந்திரனோட வீட்டில் சூரிய பகவான் இருக்கார். அதாவது சூரியனுடைய இடத்திலிருந்து ரிஃப்ளெக்ஷனாக வாங்கக்கூடிய சந்திரனுடைய இடத்தில் சூரிய பகவான் இருக்கிறது நல்ல விசேஷம். இருந்தாலும் சூரியனுக்கு அது ஏற்ற இடம் இல்லை. இந்த மாதத்தில் பார்த்தாலேனா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல தனித்த குரு இருந்தது இவ்வளோ நாளாக. அதனால் உங்களுடைய தொழில்களில் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருந்தது. இப்போ வந்து செவ்வாய் பகவானோட சேர்ந்து மிகப்பெரிய ஏற்றத்தோடு குருமங்கள யோகம் அமையக்கூடிய காலகட்டமாக அமையிறது. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல குருமங்கள யோகம் அமையிறது. உங்களுடைய மிகப்பெரிய யோகர்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு நாலு ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் அவர் பத்தாம் இடத்துல குருவோடு சேர்ந்து இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கும். இருந்தாலும் என்னென்னா, நான் ரெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறது. பேச்சில் வந்து நீங்கள் சொல்லக்கூடியது தவறுதலாக புரிந்து கொள்ளப்படும். இருந்தாலும் குருவினுடைய பார்வை ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் தவறாக பேசினாலும் பேசினதை தவறாக புரிந்து கொண்டாலும் அதை வந்து சரி செய்யக்கூடிய யுக்தி உங்களுக்கு நிச்சயமாக வரும். அரசு அரசு சார்ந்த அரசியல் சார்ந்தவர்களுக்கு கொஞ்சம் செட்பேக் இருக்கும். அதாவது பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சமசப்தமத்தில் சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார். எதிர்பாலினத்தவை நம்பாத வேண்டாம். அது தவிர பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர நண்பர்கள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு எட்டாம் இடத்துல ராகு பகவான் மறைந்திருக்கிறதுனால மறைந்த ராகு பெரிய ஏற்றத்தையும் செல்வத்தையும் கொடுப்பார். ஆனால் மறைந்த இடத்திலிருந்து வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதாவது நேரடியாக வரக்கூடிய நேர்முகமாக வரக்கூடிய பணம் பணவரவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இல்லை. இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசாங்க பதவியில் இருக்கிறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடும். இருந்தாலும் எந்த ஒரு டெசிஷனும் ரொம்ப ஜாகிரதையாக எடுங்கோ. ராசிநாதன் பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கார். இந்த காலகட்டம் அந்த அளவுக்கு ஏற்றதாக சொல்ல முடியாது. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடம் வலுப்பெற்று போயிருக்கு. புதன், சூரியன் மற்றும் சுக்கிரன் மூன்று கிரகங்களாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதனால் ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசாங்கத்தில் இருந்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலையில் சிறு சிறு மாறுதல்கள் கிடை இருக்கும். உங்களோட உங்களுக்கும் உங்களுடைய பாஸ்ன்னு சொல்லக்கூடிய உங்களுடைய சீனியரோட ஒத்துப்போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் கம்மியாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியிலேயே வரார். உங்களுடைய ராசியிலேயே ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலிருந்து வரக்கூடிய வாய்ப்பு. மூணு பத்தாம் அதிபதி உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால புதிய முயற்சிகள் கொஞ்சம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த head of the department, high ஹெச்ஆரில் இருக்கிறவங்க, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இன்சார்ஜாக இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஜாகிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டமாக அமைய போகிறது. ஏன்னா பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். தேவையற்ற மதிப்பு குறைவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் பணத்திற்கு பஞ்சம் இருக்காது, பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது, கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா குருவும் ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே சற்று உரசல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா ஒரு நல்ல ஏற்றமான காலகட்டமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இல்லை. இந்த மாதத்தில் பார்த்தாலேனால் உங்களுடைய ராசிக்கு அதாவது பத்தாம் இடம் வலுப்பெற்று போகிறதுனால கண்டிப்பாக வந்து ப தொழில் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அதுவும் வந்து இந்த இது தங்க நகாசு வேலைகள் செய்கிறவங்க, தங்க இது வியாபாரம் செய்கிறவங்க, அதை தவிர வந்து வியாபாரத்தில் வந்து ஒரு பெரிய முதலாளித்துவம் கொண்டவர்கள், அதை தவிர ப இந்த ப பலசரக்கு கடை, ஹோல்சேல் மார்க்கெட், இந்த மாதிரியான விஷயங்கள் வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அதை தவிர வந்து பஸ் உரிமையாளர்கள், லாரி உரிமையாளர்கள், அதை தவிர ஒரு சங்கத்தின் கூட்டமைப்பின் தலைவர்களாக இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இது லேண்டை வச்சு தொழில் பண்ணுறவங்க, அதாவது ரியல் எஸ்டேட்டு, புரோக்கரேஜ், இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது. இந்த மாதத்தில் வந்து உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும் அப்படின்னு சொன்னோம். இருந்தாலும் சில நாட்கள் நீங்கள் அந்த முயற்சியை தள்ளி வைக்க வேண்டியது கட்டாயமாகும். எப்போ அப்படின்னா சிம்மராசிக்காரர்களுக்கு ஜூலை இருபத்தி அஞ்சாம் தேதி சாயந்தரம், அதாவது ஒரு மூணு மணிக்கு மேலே, மாலை ஒரு மூணு மணிக்கு மேலே இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இந்த ஜூலை மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி மாலையிலிருந்து இருபத்தாறு இருபத்தி ஏழு இந்த ரெண்டரை நாள் ரெண்டே கால் நாள் வந்து தள்ளி வைக்கிறது நல்லது. ஏன்னா இது சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம். சந்திராஷ்டம காலம்னா புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம். ஏன்னா சந்திர பகவான் உங்களுக்கு எட்டாம் இடத்துல மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்றதுனால சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம். இந்த வாரத்தில் வந்து முடிஞ்ச அளவு எந்த அந்த சந்திராஷ்டம காலங்களில் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. தேவையற்ற வார்த்தைகளை உபயோகப்படுத்தி ஏதாவது பிரச்சனைகளை விலை கொடுத்து வாங்காதீங்க. தேவையற்ற இடத்தில் மூக்கை நுழைக்காதீர்கள். அது வந்து உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்காது. இந்த மாதத்தில் வந்து நீங்கள் தஞ்சை தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்கிற புன்னை மாரியம்மன், தஞ்சை புன்னையம்மன் மாரியம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்கோ. புன்னை நல்லூர் மாரியம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்கோ. பூச்சொரிதல் விழா அங்கே நடக்கும். அது ஒரு பெரிய ஏற்றமான விழாவாகவும் இருக்கும். போய் பார்த்துட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வரும்.